இது வந்து gym வந்து நவீன ஜிம்முக்கெல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம வந்து பணக்காரங்க கிடையாது. நம்ம அன்னன்னைக்கு கூலி வேலை பார்த்து சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு ஊருப்பட்ட கடனை வச்சுருப்போம். நம்ம கல்யாணம் வச்சு பிள்ளைகளை படிக்க வைக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம அதுக்காக உடலை விட்டுறக்கூடாது. நம்ம உடல் தான் நம்ம உயிர். உடல் விளக்கு, உதிரம் எண்ணெய், சேர்ந்திருப்பது காயத்ரி. நம்ம உடலை வந்து விளக்கு மாதிரி நம்ம விளக்கு வச்சுக்கிடணும், மண் விளக்கு மாதிரி வச்சுக்கிடணும். அது உள்ளே இருக்க எண்ணெய் வந்து நம்ம விளக்குள்ளே இருக்கிற எண்ணெய், நம்ம உயிர் தான் திரி. அந்த திரி அணையாமல் பார்த்துக்கிடணும். அதுக்காக நம்ம வீட்டிலேருந்தே இந்த மாதிரி exercise பண்ணலாம். இதை செஞ்சிட்டோமா இப்போ வந்து நம்ம சேறு மாதிரி உட்காந்துக்கிடணும். செவத்தில் சாஞ்சு, நம்ம வீட்டு செவத்துலேயே சாஞ்சு சேறு மாதிரி எவ்வளோ இறக்கி வச்சு உட்காந்துக்கிடணும். உட்காந்து சும்மா வெறுங்கையை அங்கே பாருங்க, மூச்சை இழுத்து நல்லா ஒன்று போல் இப்படி செய்யுங்க. மிஷின் விளையாட்டு மாதிரியே இருக்கும். நம்ம ஜிம்முக்கே போகணும், பார்க்குறதுக்கு இயல்பாக தெரியும். இதில் பலன் வந்து அதிகமாக தெரியும். மூச்சை இழுத்து அப்போ இந்த மேலே ஏற்றுற மாதிரி நம்ம நினச்சிக்க வேண்டியதான். இந்த பிரபஞ்சத்தில் வந்து நம்ம இப்படி இது செய்கிற மிஷின் வீடு, நம்ம மிஷின் செவர் தான் மிஷின் நமக்கு. இதை செஞ்சுக்கோங்க, டாப்பாக இருக்கும் உடம்பு, என்றைக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். எனக்கு வந்து இந்த ஆஸ்பத்திரி நினைவே வராது. எனக்கு கோயில் குடும்பம் தான் எனக்கு நினைவு. மித்த இந்த குப்பையெல்லாம் நான் ஆஸ்பத்திரியெல்லாம் நினைக்கவே மாட்டேன். டாக்டர்கிட்டும் போக மாட்டேன். வயசு 61 வயசு ஆச்சு. இந்த பாருங்கள், இப்போ வந்து ரெண்டாவது எக்ஸசைஸ். இந்த உடம்பை எப்படி திருப்பணும் பாருங்கள், எப்படி மூச்சு இழுத்து அப்படி திரும்பி திரும்பி எந்திக்கணும். இது புஷ்ஷிங்கு. நம்ம முதுகுத்தண்டு தான் நமக்கு வந்து போஸ்ட்டு, எலக்ட்ரிக் லைட்டு மேலே போஸ்ட்டு உயரமாக இருக்கா, டவர் தான் நமக்கு. இந்த முதுகுத்தண்டு நல்லா அமைக்கி மூச்சை இழுத்து அங்கிட்டு இங்கிட்டு திரும்பி திரும்பி காலும் பயிற்சி ஆகும், நம்ம கண்ணும் திரும்பும். இது அப்படி நல்லா செவத்தில் முத்தம் கொடுக்குற மாதிரி போகணும். அதுக்கு முத்தம் கொடுக்க வேண்டாம், செவத்துலலாம் வாய வைக்க வேண்டாம். நீங்கள் சும்மா முகத்தை பக்கத்தில் கொண்டு போகணும். எப்படி இந்த முதுகு திருப்பி, நான் உங்களுக்கு யூடியூப்பில் போட்டுற நேரம் ஓடக்கூடாதுங்க, நான் 100 வாடை செய்வேன். அது இந்த மாதிரி செய்யும்போது நீங்கள் நல்லா அமைப்பாக நல்லா ஒன்று போல் திரும்பி பட்டெக்ஸ் இருக்காது, நல்லா ஓவர் நல்லா ஒன்று போல் உள்ளே போயிடும். உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், இளமையாக இருக்கலாம். ரத்த ஓட்டம் உனக்கு சீராயிரும் எல்லா இடத்துலையும். பார்க்குற ரசத்தை அங்கே வந்து காலும் திரும்பும், பார்க்க செவத்தில் தான் எந்திக்கும். ஆனால் 1000 ரூபா கட்டி 3 மாதத்துக்கு ஒருக்க 1500 கட்டி அங்கே போய் பேச்சை மூச்சை கொடுக்க வேண்டாம். வீட்டிலேயே ஒரு 10 நிமிஷம் செஞ்சால் போதும். நான் முதல்ல இங்கே இந்த சேரில் உட்காந்து சும்மா ஒரு 10 வாட்டி உட்காந்து எழுந்திங்க. உங்கள் இருக்க உள்ளத்துக்கும் டீக்கு வீட்டுக்காரமாக டீ போட போயிருக்கு, சும்மா இருக்க வேண்டாம். ஒரு 10 வாட்டி உட்காந்து இதோ கிளிப்பாயிரும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு 10 20 வடை 3 செட்டு 10 10 3 செட்டு போடுங்க. நாளைக்கு 12 12 3 செட்டு 36 ஆயிரும். இப்போ இந்த காலை அடிச்சுக்கோங்க, இந்த பாதத்தை மட்டும் தூக்குங்க. இந்த பாதத்தை மட்டும் பாருங்க, 1 2 பேக்கு, 1 2 பேக், 1 2 பேக்கு 2. இது ஒரு 100 இடம் செய்யணும்.
கால் வலியே வராது. நம்ம கால் வலி என்னன்னே தெரியாது. நான் சேர்லேயே உட்கார மாட்டேன். இந்த பயிற்சிக்காக தான் அங்கே சேரில் உட்காந்து சொல்லிக் கொடுக்கேன். நான் தரையில் தான் உட்காருவேன். சாப்பிட தரையில் தான் சாப்பிடுவேன். இந்த மாதிரி தையல் மிஷின் தைக்கிற மாதிரி நல்லா எவ்வளோ. அப்புறம் வந்து காலை ஒன்று போல் மூச்சு இழுத்து காலை நீட்டிக்கிட்டு பேக்கில் சாயணும். இது தரையில் உட்காந்து பண்ணணும். உங்களுக்கு தரையில் உட்காரவங்களுக்கு இது என்ன, நம்ம கால் நரம்பு சுருண்டுருக்கு பார்த்தீங்களா? இந்த நரம்பு பூராமே நமக்கு வந்து சுருக்க நரம்பு வந்து இழுத்து விட்டுரும்.